இந்த கோவிலை யார் வணங்கினாலும் அவர்களுடைய சாப விமர்சனம். இது வந்து சாப விமர்சனம் போகிற கோயில்.
ம்.
எத்தனை கோயிலுக்கு போனீங்கனாலும் அங்கே வந்து பரிகாரம் பண்ணணும். இங்கே பரிகாரமே பண்ண வேண்டாம். இங்கே வந்துட்டு போனால் போதும்.
ம். அதே.
கோயில் வாசப்படி வரைக்கும் வருவாங்க, உள்ளே வர முடியாது.
ம்.
வேறு ஏதாவது பிரச்சனை வந்து போயிடுவாங்க. இந்த கோயிலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாலே அவனுக்கு நல்ல நேரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இதில் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னையே இதில் நிறைய முன்னோர்கள் பெரியவர்கள்லாம், அதாவது வள்ளல் பள்ளர் பெருமான், வாரியார், காரைக்கால் அம்மையார் கூட 4 வரி பாடியிருக்காங்க.
இங்க.
அந்த 4 வரி பாட்டு நான் தெய்வ சேக்கிழார் பாடியிருக்காரு.
ஆ.
அதில் அந்த 4 வரி இது எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஓ! சரி, சரி.
4 வரி அம்மாவும் பாடியிருக்காங்க, காரைக்கால் அம்மையாரும்.
ஆ. ம், ம்.
அது இல்லாமல் இது வந்து பரத்வாச முனிவரோட சாப விமோசனம் பெற்ற கோயில்.
ஆ.
பரத்வாச முனிவர் வந்து இந்திரனோட மனைவி மீது மோகம் கொண்டதனால் இந்திரனுக்கு சாபத்துக்கு ஆளாகி அவர் கருங்குருவியாக அவதரித்து இந்திரன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் கருங்குருவியாக அவதரித்து ஊர் ஊராக சுற்றி கடைசியில் இங்கே பாடிக்கு வந்து இந்த திருவலிதாயத்துக்கு வந்த உடனே அவருக்கு அந்த சாப விமோசனம் கிடைச்சிது.
ம்.
அந்த சாப விமோசனம் கிடைச்சதுனால தான் இந்த இடத்துக்கு பேர் திருவலிதாயம்னு பேர். திரு என்றால் அருள், வலியன் என்றால் குருவி, தாயம் என்றால் லாபம்.
ஓ!
அதனால் ஆமாம், அவருக்கு வந்து இந்த கோவிலுக்கு திரு என்றால் அருள், அருள், வலியன் என்ற குருவி, தாயம் என்றால் லாபம்.
திருவலிதாயம். திருனா என்ன சொன்னீங்கய்யா? அருள். ஓகே. ஆ. குருவி. அருள், குருவி, லாபம். ம்.
அதனால் திருவலிதாயம். இந்த கோவிலை யார் வணங்கினாலும் அவர்களுடைய சாப விமர்சனம். இது வந்து சாப விமர்சனம் போகிற கோயில்.
ம்.
எத்தனை கோயிலுக்கு போனீங்கனாலும் அங்கே வந்து பரிகாரம் பண்ணணும். இங்கே பரிகாரமே பண்ண வேண்டாம். இங்கே வந்துட்டு போனால் போதும்.
ம். அதே பெரிய பரிகார ஸ்தலம்.
ஆமாம், ரொம்ப பெரிய விஷயம் இந்த கோயில்.
ம்.
அது இல்லாமல் முருகர் வந்து ரொம்ப சிறப்பு இங்கே. அருணகிரியார் பாடியிருக்கார். அருணகிரியார் மட்டும் இல்லாமல் ஔவையாரும் பாடியிருக்கார்.
ஆ.
காரைக்கால் அம்மையார் ஒரு 4 வரி பாடியிருக்காங்க.
ம்.
அகவல், திரு அகவல் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி அம்மையாரும் பாடியிருக்காங்க.
ம், ம்.
அப்புறம் வள்ளல் பெருமான் பாடியிருக்காரு, பட்டினத்தார் பாடியிருக்காரு, கிருபானந்த வாரியார் பாடியிருக்காரு.
ம். ம்.
பெரிய அருளாளர். இந்த கோவில் இங்கே வந்து என்னென்னா எல்லாமே பாடல் பாடல்.
பாக்கியம். ம்.
இந்த கோயில் இந்த ஊருக்கு வரும்போதே பாடல் பாடிக்கிட்டு தான் வருவாங்க. அதனால் இது பாடி என்று பெயர்.
ஆ, பாடி.
இது இங்கே வரும்போதே எல்லாம் பாடிக்கிட்டு தான் வருவாங்க.
ஆ.
செப்பல் போட மாட்டாங்க.
ஆ.
இது வந்து ஒரு 1000-500 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணூர்பேட்டையிலேயே செப்பல் அவுத்துருவாங்க.
ஆ.
அதே மாதிரி லூக்காஸ்கிட்டேயும் செப்பல் அவுத்துருவாங்க. அந்த செப்பலுக்கு வந்து கொரடுன்னு பேர் ஒரு காலத்தில்,
ஆ.
ஆமா, கொறடு அந்த காலத்துல.
அந்த காலத்தில். அதனால் வந்து அந்த கொரடை அங்கங்கே அந்த ஓரமாக அவுத்து விட்டு வந்ததுனால அந்த ஊருக்கு கொரட்டூர்னு பேர். கொரடுன்றதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கொரட்டூர்னு மாறி போச்சு, மாறி.
ஆ. கொரட்டூர்ன்னு வந்துருச்சு. அங்கேயே ஸ்லிப்பர கழட்டி வச்சுட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம் இது. மிகப்பெரிய அந்த தீர்த்தம் வந்து இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி கொடுத்த கிணறு இது. இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் இங்கே தான் வந்து தீர்த்தம் எடுப்பாங்க.
ஆ.
அவ்வளோ தண்ணி. இங்கே சுரங்கப்பாதை இருக்குது.
ம்.
இதுக்கு இதில் இருந்து திருவேற்காட்டு வரைக்கும் சுரங்கப்பாதை இருக்குது.
ஆ.
இதில் நான் சுரங்கத்துக்குள்ளே போய் விளாண்டுருக்கேன். இப்போ கிடையாது, எல்லாம் மூடிட்டாங்க.
ஆ.
நான் எனக்கு ஒரு 7-8 வயசு இருக்கும்போது அந்த சுரங்கத்துக்குள்ளே போய்
இது எங்க பாக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா முழு விவரம் எங்களுக்கு தெரியாது. நானும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், இன்னைக்கு கேட்கணும்.
இன்னைக்கு இத கேட்கணும்னு இருந்திருக்கு.
சிவன் வந்து உங்க மூலியமா இந்த விஷயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. உங்களுக்கும் ரொம்ப நன்றி ஐயா.
கண்டிப்பா.
நன்றி அக்கா.
இந்த சிவனோட அருளும் எங்களுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஐயோ, இறைவன் இறைவன்
அந்த சிவனோட அருளும் இங்க இருக்க முருகனோட அருளும் எல்லாருக்கும் வரணும்.
கண்டிப்பா.
நிறைய நிறைய நிறைய.
அருணகிரிநாதர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் இது. குரு ஸ்தலம் சொல்லுவாங்க. இது ஒரு புண்ணிய ஸ்தலம்.
அது இல்லாம சாப விமோச்சனம் புதுசா இது ரொம்ப பெரிய விஷயம்.
இவரு இது வந்து பெரிய விஷயம், எனக்கே தெரியல.
காரணம் இல்லாம நம்ம இங்க வந்து நிக்க முடியாதேன்னு யோசிச்சேன்.
நாங்க எங்களுக்கு இந்த ஒரு ஞானத்தை அந்த முருகரும் கொடுத்துருக்காரா?
இல்லை, இங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். இல்லை, இங்கே வர்றது யாருமே கஷ்டம். அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் கோயில் வாசப்படி வரைக்கும் வருவாங்க, உள்ளே வர முடியாது.
யாருமே கஷ்டம். ம்.
வேறு ஏதாவது பிரச்சனை வந்து போயிடுவாங்க. இந்த கோயிலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாலே அவனுக்கு நல்ல நேரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா.
அது மாதிரி மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த கோயில்.
பாக்குற எல்லாருக்குமே இந்த நல்ல நேரம்னு
எல்லாருக்குமே கண்டிப்பா இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில்.
சென்னையில பக்கத்துல இருக்கவங்க வர முடியும், வரக்கூடிய இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஸ்தலத்துக்கு வரணும்.
கிட்டத்தட்ட
உங்களுக்கும் அந்த விமர்சனம் கிடைக்கணும்.
இல்லை,
சிவனுடைய அருளும் உள்ள இருக்க முருகருடைய அருளும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லாருமே கிடைக்கணும். ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நன்றிங்கய்யா ரொம்ப.